வணக்கம் நண்பர்களே, நாம் அனைவரும் அலுவலக சூழலில் பணிபுரிகிறோம். இங்கு நாம் அனைவரும் ஒரு பொதுவான சவாலை எதிர்கொள்கிறோம். அதுதான் கம்பேரிசன். அலுவலகத்தில் ஒரு சக ஊழியர் மிக சரளமாக ஆங்கிலம் பேசும்போது, என்னால் ஏன் இப்படி பேச முடியவில்லை என்று நாம் எண்ணுகிறோம். மற்றொருவர் ஒரு புதிய பொறுப்புக்கு உயர்த்தப்படும் போது, அவருக்கு மட்டும் எப்படி இது எல்லாம் கிடைக்கிறது, நான் ஏன் இன்னும் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்று நம் மனதிற்குள் ஒரு கேள்வி எழுகிறது. இது ஒரு சாதாரணமான உணர்வுதான். ஆனால் இந்த ஒப்பிடுதல் நம்முடைய தன்னம்பிக்கையை மெதுவாக குறைத்து விடுகிறது. நம்முடைய உழைப்பு, நம்முடைய திறமைகள், நம்முடைய தனித்துவம் என அனைத்தையும் நாம் மறந்து விடுகிறோம். ஏன் கம்பேரிசன் ஒரு பெரிய தவறு? கம்பேரிசன் ஏன் ஒரு பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள சில உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பார்ப்பது வெற்றியை மட்டுமே. ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னால் உள்ள கடின உழைப்பு, தோல்விகள், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்த நாட்கள் ஆகியவை நமக்கு தெரிவதில்லை. சரளமாக ஆங்கிலம் பேசும் ஒரு சக ஊழியர் அதற்காக பல மணி நேரம் பயிற்சி செய்திருக்கலாம். ஒரு பதவி உயர்வு பெற்றவர் அதற்காக இரவும் பகலும் உழைத்திருக்கலாம். அவருடைய உழைப்பை நாம் பார்க்காமல் அவருடைய இன்றைய நிலையை மட்டுமே ஒப்பிடுகிறோம். உங்கள் பயணம் தனித்துவமானது. உங்களுடைய திறமைகள், உங்களுடைய பணி அனுபவங்கள் என அனைத்தும் உங்களுடைய தனித்துவமான அடையாளங்கள். நீங்கள் வேறொருவர் போல இருக்க முயன்றால் உங்களுடைய தனித்துவத்தை இழந்து விடுவீர்கள். உங்கள் மேலாளர் உங்களிடம் எதிர்பார்ப்பது உங்களுடைய உண்மையான திறமையைத்தான், வேறொருவரின் நகலை அல்ல. கம்பேரிசன் என்பது ஒரு வீணான செயல். அது உங்களுடைய ஆற்றலையும் நேரத்தையும் வீணாக்குகிறது. மற்றவர்களை பற்றி சிந்திப்பதற்கு பதிலாக உங்களுடைய வேலையை எப்படி சிறப்பாக செய்வது, புதிய திறன்களை எப்படி கற்றுக்கொள்வது என்று சிந்தித்தால் நீங்கள் வேகமாக முன்னேறலாம். கம்பேரிசன் கடந்து எப்படி முன்னேறுவது? இப்போது இந்த கம்பேரிசன் என்ற மனப்பான்மையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று பார்ப்போம். மற்றவர்களின் இலக்குகளை பார்க்காமல் உங்களுடைய இலக்குகளை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் என்னென்ன புதிய திறன்களை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? உங்கள் வேலையில் என்னென்ன முன்னேற்றங்களை கொண்டு வரப்போகிறீர்கள்? இந்த இலக்குகளை அடையும் போது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய முதல் நாளில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? இப்போது எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுடைய திறமைகள், உங்களுடைய அணுகுமுறை, உங்களுடைய வேலையின் தரம் என எல்லாவற்றிலும் நீங்கள் முன்னேறி இருப்பீர்கள். இந்த முன்னேற்றத்தை கவனியுங்கள். இதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றி. ஒருவர் மிகவும் சிறப்பாக ஒரு பணியை செய்கிறார் என்றால், என்னால் ஏன் அப்படி செய்ய முடியவில்லை என்று எண்ணுவதற்கு பதிலாக அவரைப் போல நானும் எப்படி கற்றுக்கொள்வது என்று சிந்தியுங்கள். ஒப்பிடுதலை பொறாமையாக பார்க்காமல் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒருவன் உன்னால் முடியாததை செய்கிறான் என்றால் அது கண்டிப்பாக உன்னாலும் முடியும். ஆனால் அதற்கான முயற்சி உன்னிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். கம்பேரிசன் உங்களை ஒருபோதும் முன்னேற்றாது. முயற்சி மட்டுமே உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் ஒரு தனித்துவமான பணியாளர். உங்களுடைய தனித்துவத்தை கொண்டாடுங்கள். தொடர்ச்சியாக கற்றுக்கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள். வெற்றி உங்களை நிச்சயம் தேடி வரும்.